ஸோ இன்றைக்கியோட ரெசிபி என்னென்னா, வெள்ளை கலரில் இருக்கிற வெங்காயத்தாள், ஓகேங்களா? யூஸ்வலாக ஒரு மாதிரி பேபி பிங்கிஷ் கலரில் இருக்கும். இது வந்து ஃபுல்லி ஒயிட். அந்த வெங்காயத்தாள் வச்சு நம்மளுக்கு ஒரு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். பணியாரத்துக்கோ, தோசைக்கோ, இட்லிக்கோ, நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த வெங்காயத்தாள் வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு பொன்னிறமாக கொஞ்சம் அப்படியே செவக்க வறுத்துக்கோங்க. அப்படியே உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இதிலே கொஞ்சம் வேர்க்கடலை போட்டுக்கோங்க. ஆக்சுவலி பார்த்திங்கனாங்க, எனக்கு இந்த சட்னி வந்து பஜ்ஜி சுட்டு பஜ்ஜி பஜ்ஜியில் தொட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் வாட்ரியாக அரைச்சிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப எனக்கு என்னமோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுலேயே கொஞ்சம் எள்ளு, ஜீரகம் போட்டுருங்க. யூஸ்வலாக கடையிலெல்லாம் புதினா சட்னி கொடுப்பாங்க, பட் நான் என்னமோ எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. காஞ்ச மிளகா, கொஞ்சம் புளி போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. ஸோ இதுலேயே அந்த வெங்காயத்தாளும் சேர்த்துக்கோங்க நல்லா. ஆக்சுவலி இது வந்து ஹீமோக்ளோபினுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க இது ஆக்சுவலி. ஸோ எங்கள் அம்மாவோட குக்கிங்கில் பார்த்திங்கன்னா நிறைய பார்த்திங்கன்னா அந்த க்ரீனரிஸ் வந்து நல்லா இருக்குங்க. பச்சை பசேன்னு அந்த கொத்தமல்லி நிறைய போடுவாங்க, கருவேப்பிலை. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட குக்கிங்கோட வீடியோஸ்லாம் பார்த்திங்கனாலே உங்களுக்கு அப்படியே தெரியும். அதுதான் என்னோடய சேனலோட நேமும் பார்த்திங்கன்னா. ஸோ இதுவும் போட்டு நல்லா வணக்கிடாதீங்க, லைட்டாக வணக்குனா போதுங்க. ஸோ இதில் லைட்டாக சால்ட் டு டேஸ்ட்டுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சால்ட் அவ்வளோ போட்டுக்கோங்க. வெங்காயத்தாள்லேயே வெங்காயம் இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ண வேண்டாம், வெங்காயம் தனியாக போட வேண்டாம். தக்காளி கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒன்று போதுங்க தக்காளி.
ஸோ நல்லா வணங்கிருச்சுங்க. இதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு ரொம்பலாம் வணக்க மாட்டோங்க. தேங்காய் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். அந்த சூட்லேயே அந்த தேங்காய் இதாகிடும். ஸோ உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப வணக்கிட்டு அந்த அந்த வெங்காயத்தாளில் இருக்க நியூட்ரியன்ஸும் போயிடும், அந்த ஃப்ளேவரும் உங்களுக்கு இல்லாத மாதிரி தெரியும் எங்களுக்கு. ஸோ அதனால் அவ்வளோ இவ்வளோதாங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு நீங்கள் சட்னி இது பண்ணிக்கலாம். நான் ஆறின பிறகு காமிக்கிறேங்க, சட்னி போட்ட பிறகு காமிக்கிறேன்.
ஸோ நம்ம வெங்காயத்தாள் சட்னி வந்து நம்ம அரைச்சாச்சு. அரைச்சிட்டு ஸோ இந்த கன் இந்த இதில் இருக்குங்க. இது நம்ம தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே, ஈவன் பணியாரத்துக்கு, நான் சொன்ன பஜ்ஜி கூட போடலாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி. பஜ்ஜிக்கு நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் வாட்ரியாக நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த சட்னி பொறுத்த வரைக்கும். ஸோ அனிமிக் பேஷண்ட்ஸ் இவங்க எல்லாமே இது ரொம்ப நல்லா எடுத்துக்கலாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றது உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.